என்னப்பா VijaySethupathi செம்ம கான்ல இருக்கிறாரு, அப்போ இன்னைக்கு ரோஸ்ட் கன்ஃபார்ம், எல்லாரையும் வறுத்தெடுக்க போறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு மாசான promo வை முதல் promo வை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்படி அந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo பொறுத்தளவுல VijaySethupathi வர்றாரு. வந்தவொடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்குள்ள போட்டியாளர்கள் நடந்துக்கிற விதம் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா சகிக்கிற மாதிரியாவது இருக்கணும். ஆனா இங்க சில போட்டியாளர்கள் நடந்துக்கிற விதம் வந்து சகிக்க முடியல, அந்த அளவு கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா சார், இதை தான் சார் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அரோரா துஷாரா இருக்கட்டும், கமருதீன் பார்வா இருக்கட்டும், அதே மாதிரி ஆதிரை எஃப்ஜியா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல படு கேவலமா ஆபாசமா நடந்துக்கிறாங்க சார். அவங்க பேசுறதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்க முடியல. இதெல்லாம் பார்த்து கடுப்பான ரசிகர்கள் வந்து உங்களை காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரியுமா சார்? நீங்க தானே Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கிட்ட நேரடியா பேசுற ஒரு நபர். அப்படி இருக்கும்போது வீட்டுல நடக்கிற பிரச்சனைகளை பத்தி வீக்கெண்ட்ல பேச மாட்டேங்க. இவ்வளவு கேவலமான ஷோவை நீங்க குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்க முடியுமா? இல்லனா உங்க வீட்டுல இருக்கிற உங்களோட குழந்தைகளை இந்த வீட்டுக்குள்ள அனுப்புவீங்களா அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi சார் உங்களை தான் எல்லாரும் வறுத்தெடுத்து இருக்காங்க. அதனால இந்த வாரமும் நீங்க கேட்கல அப்படின்னா பாவம் சார் உங்க நிலைமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த வாட்டி கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் எல்லாம் கொடுக்குறாரு. அடுத்ததான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாமே அவங்க தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா பார்க்க சகிக்கல அப்படிங்கிறத அவங்க கிட்ட நம்ம சொல்லி புரிய வைப்போமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த promo வை முடிச்சிருக்கானுங்க. ஆனா இந்த promo வுக்கு இடையிலேயே Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த சண்டையில காட்டுறாங்க. அதாவது துஷாருக்கும் கமருதீனுக்கும் இடையில வந்த சண்டை, அதே மாதிரி கமருதீன் திவாகர் இடையில நடந்த சண்டை, ஆதிரையை பொறுத்தளவுல பாட்டில தூக்கி எரிஞ்சது, இது எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதாவது இதெல்லாம் பத்தி இன்னைக்கு VijaySethupathi கேட்க போறாருப்பா, எல்லாரையும் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, promo எல்லாம் மாசா தான் இருக்குது, ஆனா எபிசோட்ல ஒண்ணுமே கிடையாது, எந்த பிரச்சனையும் தீர விசாரிக்கிறதே கிடையாது. என்னமோ கிளாஸ் ரூம்ல சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் லைனா நிக்க வச்சு அடிச்சுட்டே போவாங்கல்ல, என்ன காரணத்துக்காக அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாமையே ஸ்டூடெண்ட்ஸ் அடி வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் கிட்ட VijaySethupathi நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனையை பத்தி கேட்பாரு, அதே நேரத்துல அது யாரால வந்துச்சோ அவங்கள பேசவே விட மாட்டாரு. இவரா ஏதாவது பேசி உட்காருப்பா உனக்கு புரிய மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி இவரே ஒரு காரணத்தை சொல்லிடுவாரு. என்னதான் இருந்தாலும் இந்த வார வீக்கெண்ட் எபிசோடுக்காக பல பேர் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள அந்த அளவு கேவலமான செயல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் VijaySethupathi கண்டிக்கல அப்படின்னா இது எல்லாமே விஜய் சேதுபதிக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுதா தெரியலையா? இல்லடா எவன் வேணாலும் என்ன கழுவி ஊத்திக்கங்க, எனக்கு பணம் தான் முக்கியம், என்னை பொறுத்தளவு எனக்கு தந்த வேலையை செஞ்சுட்டு நான் போய்கிட்டே இருப்பேன், எனக்கு கொடுக்குற ஸ்கிரிப்டை மட்டும் நான் படிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi தொடர்ந்து ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்னா அவருக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த promo ல மாசா காட்டியிருக்காங்க, அதே மாதிரி எபிசோட்ல நடக்கும் நீங்க நம்புறீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.